அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். 1 Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு லக்னத்தில் ராகு. எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் லக்னத்தில் ராகு இருந்தால் அந்த ஜாதகருடைய எண்ண ஓட்டங்கள், சிந்தனைகள் எல்லாமே ஓவராக இருக்கும். இவரை மாதிரி ஒரு கற்பனை பண்ணுறதுக்கு இன்னொரு ஆள் முடியாது. காரணம் என்ன? லக்னத்தில் உள்ள ராகு எதையுமே பிரம்மாண்டமாக சிந்திக்க வைக்கும். மற்றவங்க யோசிக்காத அளவுக்கு இவர் ரொம்ப ஆர்வமாக அதிகமாக திங்க் பண்ணுறது லக்னத்தில் ராகு இருக்கிறவங்க. இவங்க கற்பனைக்கு அந்த வானம்தான் இல்லை. அதாவது எக்ஸாகரேஷன் பண்ணுறது ரொம்ப ஓவராக பண்ணிக்குவாங்க. இப்படி தான் திங்க் பண்ண ஒரு லிமிட்டே கிடையாது. எது பெரிதினும் பெரிதுகள் அப்படிங்கிறது இவங்க அகராதியில் உண்டு. லக்னத்தில் ராகு இருப்பது என்பது சிந்தனைக்கு சிறப்பாக இருக்கும். அதே சமயத்தில் ராகு பாதிக்கப்பட்டால் தடுமாற்றமும் வரும் என்பது பொதுவான தகவல். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்களில் வேறுபாடு உண்டு. நன்றி, வணக்கம்.